தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை நீங்க விவரிக்க முயற்சித்தால் அது கடினமாகவோ அல்லது முடிவில்லாததாகவோ இருக்கலாம். ஆனா வேதாகமத்தை எழுதினவங்க தேவனின் ரகசியத்தை பற்றி ஆராய்ந்த போது அவங்க தேவனின் குணாதிசயங்களை இவ்வாறு விவரிச்சாங்க. இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமுள்ள தேவன். நாம இந்த அறிக்கையில உள்ள இரண்டாவது முக்கிய வார்த்தையை பார்க்க போறோம், கிருபையுள்ள. இதனின் எபிரேய வார்த்தையானது ஹனுன் ஆகும். இது கென் என்ற எபிரேய பெயர் சொல்லுடன் தொடர்புடையது. இந்த கென் என்ற வார்த்தை பெரும்பாலும் கிருபை அல்லது தயவு என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. வேதாகமம் முழுவதிலும் இந்த வார்த்தை எவ்வாறு பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை நீங்க ஆய்வு செய்தால் நீங்க ஒரு அற்புதமான காரியத்தை பார்க்கலாம். கென் என்பதன் ஒரு அர்த்தம் மகிழ்ச்சியானது அல்லது சாதகமானது. சங்கீதங்களில் ஒரு திறமையான கவிஞருக்கு கென் உதடுகள், அதாவது அருள் பொழியும் உதடுகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அது என்னன்னா, மகிழ்ச்சியை தரும் அழகான வார்த்தைகளை அவரால் உருவாக்க முடியும். அல்லது பிரகாசமான நகைகள், இது கென்னின் ஆபரணம் எனப்படலாம். இது கவனத்தையும் ஆதரவையும் ஈர்க்கிறது. அதனால்தான் கென் என்பது மகிழ்ச்சியுடன் அல்லது தயவுடன் கொடுக்கப்பட்ட பரிசை விவரிக்க அநேக முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பங்களில் கென் கிருபை என்று மொழிபெயர்க்கலாம். தன்னையும் தன் மக்களையும் மரணத்திலிருந்து காப்பாற்றுமாறு பெர்சிய ராஜாவை அணுகும் எஸ்தரின் சம்பவத்துல அவள் இதை கென்னுக்கான, அதாவது கிருபைக்கான வேண்டுகோள் என்று அழைக்கிறாள். மேலும் ராஜா எஸ்தரில் மகிழ்ச்சி அடைந்ததால் அவர் அவளுக்கு தயவு பாராட்டி அவளுக்கு விருப்பத்தை நிறைவேற்றுகிறாரு. எனவே தயவினால் வெகுமதி கொடுப்பது கென் ஆகும். ஏன்னா அது மகிழ்ச்சியால தூண்டப்பட்டு கொடுக்கப்படுவதாகும். அதிகபட்சமாக கென்னின் வெளிப்பாடு எதுவாக இருக்கும் என்றால், தான் செய்த தவறுக்கான பலனை பெற வேண்டிய ஒருவருக்கு காட்டப்படும் தயவு அல்லது கிருபை. தன் சகோதரன் ஏசாவை ஏமாற்றி ஓடிப்போன யாக்கோபு இருபது வருடங்களுக்கு பிறகு திரும்பி வந்த காரியங்களை சரி செய்ய விரும்பினான். எனவே அவன் ஏசாவிடம் வந்து, உமது கண்களில் எனக்கு கென், அதாவது தயவு கிடைக்குமா என்று கேட்டான். யாக்கோபு நியாயமானதை கேட்கவில்லை, மாறாக தயவிற்காக கேட்டான். மேலும் ஆச்சரியப்படும் விதமாக ஏசா அவனுக்கு அதை கொடுத்தான். அவன் தனது சகோதரன் யாக்கோபு மீது மகிழ்ச்சி அடைவதை அவன் தேர்ந்தெடுத்து அவன் தகுதியற்றவனாக இருந்தாலும் கிருபை காட்டினான். இப்போ கென்னுக்கு, அதாவது கிருபைக்கு தாராள மனப்பான்மை தேவைப்படுகிறது. இது சில சமயங்களில் மக்களிடம் இருக்கிறது. ஆனா வேதாகமத்துல எல்லாரையும் விட அதிகமாக கென், அதாவது கிருபை காட்டுபவர் தேவன்தான். எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலர்களை தேவன் காப்பாற்றியிருந்தும் அவங்க உண்டாக்கின தங்க சிலைக்கு விசுவாசத்தை காண்பித்து அதை தேவனாக வணங்கி ஜீவனுள்ள தேவனை விரைவாக ஏமாற்றினாங்க. ஆனா மோசே உள்ளே நுழைந்து அவங்களுக்காக பரிந்து பேசி, அவங்க தகுதியற்றவங்க தான், ஆனா அவங்க மீது கிருபையாய் இருக்கும்படி தேவனிடம் விண்ணப்பம் செஞ்சாரு. தேவனும் இறுதியாக மன்னித்து மேலும் இந்த மக்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து அவர்களுடன் இருப்பேன் என்று சொல்லி அவர்களுக்கு கென், அதாவது கிருபை அளிக்கிறாரு. தேவனின் இந்த குணாதிசயம் மிகவும் நம்பகமானது. சங்கீதங்களின் புத்தகத்துல ஜனங்க வியாதிப்பட்டு இருக்கும்போது அல்லது ஆபத்துல இருக்கும்போது அல்லது இஸ்ரவேலர்கள் நாடு கடத்தப்படும் போது நாற்பது முறைக்கும் மேல் மக்கள் தேவனின் கென்னுக்காக, அதாவது கிருபைக்காக அழுகிறாங்க. ஏசாயா போன்ற வேதாகம தீர்க்கதரிசிகள் கடந்த காலத்தில் தேவன் அளித்த கென்னை, அதாவது கிருபையை திரும்பி பார்த்து, தேவன் வருங்காலத்துல ஒரு நாள் தம் மக்களையும் அனைத்து படைப்புகளையும் மரணத்திலிருந்தும் அழிவிலிருந்தும் விடுவிப்பதன் மூலம் அவர்களுக்கு கென்னை, அதாவது கிருபையை காட்டுவார் என்று தைரியமாக அறிவிச்சாங்க. இப்போ புதிய ஏற்பாட்டின் ஆசிரியர்களிடம் நாம திரும்பும்போது அவங்க தேவனின் கென்னை கிரேக்க வார்த்தையான காரஸ் என்று விவரிக்கிறாங்க, அதாவது கிருபையுள்ள பரிசு. யோவான் சுவிசேஷத்துல இயேசுவுக்கு நாம அறிமுகப்படுத்தப்படுவது போல தேவனின் மகிமையான காரிஸ் பரிசாகிய இயேசு மனிதனாக மாறி இருளிலும் மரணத்திலும் சிக்கி தவிக்கும் மக்களின் உலகத்திற்கு அனுப்பப்படுகிறாரு. ஏன்னா அப்போஸ்தலனாகிய பவுலின் கூற்றுப்படி நாம உயிருடன் இருந்தாலும் மரித்தவர்களை போன்றவர்கள்தான். நமது சுயநல முடிவுகளின் அழிவுகரமான விளைவுக்கு தேவன் மனித குலத்தை ஒப்படைச்சாரு. ஆனா தேவன் இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ளவர். அவருடைய காரஸ் மூலம் அவர் நம்மை காப்பாற்றினார் என்று பவுல் கூறுகிறார். இயேசுவின் வாழ்க்கை, மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் ஆகியவை மரணத்தை விட சக்தி வாய்ந்த வாழ்க்கையின் தாராளமான பரிசாக எவ்வாறு நமக்கு கொடுக்கப்படுகிறது என்பதை பற்றி அவர் பேசுகிறாரு. மேலும் எந்த ஒரு பரிசை போலவே ஒருவர் செய்ய வேண்டியதெல்லாம் அதை பெற்றுக்கொள்வதுதான். எனவே வேதாகமம் முழுவதும் தேவனின் இந்த குணாதிசயத்தை பற்றிய விளக்கத்தை வேதாகம ஆசிரியர்கள் ஏன் அதிகம் பேசுறாங்க என்பதை இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க. மக்கள் தங்கள் தோல்விகளை ஏற்றுக்கொண்டு தேவனின் கென், அதாவது கிருபையை கேட்க தயாராக இருக்கும்போது அவர் ஒரு நிலையான மற்றும் தாராளமான பதிலை கொடுப்பவராக இருக்காரு. தேவன் தன்னையே தனது வாழ்க்கையையே அன்பின் பரிசாக கொடுத்தாரு. தேவன் கிருபையுள்ளவர் என்பதற்கு அர்த்தம் இதுதான்.